வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு சந்திப்பதை மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக ஐபிஎல் தொடருடைய நேற்றைய போட்டி, அதாவது இரண்டாவது அரையிறுதிப் போட்டி அருமையாக இருந்தது. எவ்வளவு மழை பெய்திருந்தாலும் எவ்வளவுதான் மழை பெய்திருந்தாலும் அந்த போட்டியை நடத்தி முடிக்க வேண்டும் என்பதாக ஐபிஎல் நிர்வாகம் தேர்வு தீர்மானித்து அந்த போட்டி எவ்வளவு தாமதமாக அந்த போட்டி முடிவுக்கு வந்திருந்தது என்று சொன்னால், அதாவது அடுத்த அதாவது இன்றைய நாளும் ஆகிவிட்டது இந்த போட்டி முடிவுக்கு வரும் நிலையிலே. இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், அதாவது ஐபிஎல் தொடருடைய இரண்டாவது அரையிறுதி போட்டி Mumbai Indians versus Punjab Kings அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியிலே மும்பை இந்தியன்ஸ் பல வருட காலமாக, கிட்டத்தட்ட பதினெட்டு வருட காலமாக அவர்கள் வைத்திருந்த அந்த சாதனை தகர்த்து விடப்பட்டிருக்கின்றது. பதினெட்டு வருட கால அந்த வரலாறு நேற்றைய போட்டியிலே மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் சிரேஸ் ஐயர். இந்த போட்டி தொடர்பாக வாங்கினாங்க முழுமையாக பார்ப்போம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை அப்படி ஒரு தட்டணும் தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஐபிஎல் தொடரினுடைய முதலாவது அரையிறுதிப் போட்டி முடிவுக்கு வந்திருந்தது. ஆர்சிபி அணியினர் இறுதிப் போட்டிக்கு சென்றிருக்கின்றார்கள். அதே போன்று இரண்டாவது அரையிறுதிப் போட்டி நேற்றைய தினம் இடம்பெற்றது. குறிப்பாக இந்த போட்டி ஆரம்பிக்கும் பொழுதே டொஸ் போடப்பட்டதன் பிற்பாடு இந்த போட்டி மழை பெய்து விட்டது. குறிப்பாக இரண்டு ஓவர்கள் வீசப்பட்ட நிலையில் மழை பெய்து விட்டது. எனவே அந்த போட்டி கிட்டத்தட்ட இரண்டு அவருக்கு அந்த போட்டி அப்படியே மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. அதாவது மழை காரணமாக மழை பெய்து கொண்டே இருந்தது. ஏழு முப்பதுக்கு ஆரம்பிக்கப்பட இருந்த போட்டி இறுதியிலே ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணி அளவிலே தான், குறிப்பாக இலங்கை இந்தியா நேரப்படி ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணி அளவிலே தான் இந்த போட்டி ஆரம்பிக்கப்பட்டது. மிக மிக தாமதமாக ஓவர்கள் எதுவுமே குறைக்கப்படவில்லை. அதே இருபது ஓவர்களோடு தான் போட்டி ஆரம்பிக்கப்பட்டது. அந்த வகையிலே முதல்ல அதாவது டொஸ்ஸின் அடிப்படையிலே முதலாவது முதலாவது ஆரம்பத்திலே போடப்பட்ட அந்த நாணய சுழற்சியின் அடிப்படையில தான் இந்த போட்டி ஆரம்பிக்கப்பட்டது. இரண்டாவது முறையாக டொஸ் போடப்படவில்லை. பஞ்சாப் கிங்ஸ் அணியினுடைய தலைவர் சிரேஸ் ஐயர் முதலிலே களத்தடுப்பு ஆட்டத்தை தேர்வு செய்திருந்தார். காரணம் அந்த மைதானத்தினுடைய தன்மையோ அப்படி இல்லைன்னு சொன்னால் மழை பெய்ய இருக்கின்றது என்பதற்காக வேண்டியோ, அதாவது மழை பெய்யக்கூடிய அந்த காலநிலை இருக்கின்றது என்பதற்காக வேண்டியோ சிரேஸ் ஐயர் முதல்ல நாணய சுழற்சியில வெற்றி பெற்றிருந்தார். வெற்றி பெற்று துடுப்படுத்தாடாமல் களத்தடுப்பு ஆட்டத்தை தேர்வு செய்திருந்தார். அந்த வகையில முதல்ல துடுப்படுத்த ஆடி இருந்தார்கள் மும்பை இந்தியன்ஸ் அணியினர். சிரேஸ் ஐயர் மிகச்சிறந்த ஒரு மிக மிகச்சிறந்த ஒரு தலைமைத்துவத்திற்கு, அதாவது தற்பொழுது இந்தியா ஊடகங்கள் அத்தனையும், குறிப்பாக கிரிக்கெட் விமர்ச விமர்சகர்கள் அத்தனை பேர்களும் சிரேஸ் ஐயரை போட்டு கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அதாவது மக்கள் தலைவன் சிரேஸ் ஐயர் என்பதாக தற்பொழுது சிரேஸ் ஐயருக்கு பேரும் புனை பேரும் சூட்டி சிரேஸ் ஐயரை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். காரணம் அப்படி மிகப்பெரிய, அதாவது மழை பெய்து கொண்டிருக்கின்றது, இரண்டாவது போட்டி எவ்வளவு ஒரு மனதில் ஒரு பயம், ஒரு தாக்கம் ஏற்படும். எந்த விதமான ஒரு தாக்கமும் இல்லாமல் கூலாக இருந்து அவர் அவருடைய அணிகளோடு சேர்ந்து விளையாடி கொண்டிருக்கின்றார், ஃபுட்பால் விளையாடி கொண்டிருக்கின்றார். இப்படியாப்பட்ட வேலை திட்டங்களை அவர் செய்து கொண்டிருந்தார். எந்த விதமான ஒரு தயக்கமும் இல்லாமல், ஆஹா இந்த மழை வர போகின்றது, இந்த போட்டி முடிய போகின்றது, ஒரு என்ன நடைபெறும் என்பதாக எதுவுமே யோசிக்கவில்லை. அவர் கூலாக இருந்து கூலாக இந்த போட்டியை முடித்து இறுதிப் போட்டிக்கு கூலாக அந்த அணியினை கொண்டு சென்றிருக்கின்றார். இதனால் தான் குறிப்பாக போன வருடம் இடம்பெற்ற ஐபிஎல் ஐபிஎல் போட்டியிலே இறுதிப் போட்டிக்கு வந்து இறுதிப் போட்டியிலே அவர் அவர் சாம்பியனாக தெரிவு செய்யப்படுவதற்கு முழுக்க முழுக்க காரணமாக இருந்தார். அதே போன்று டெல்லி கேபிட்டல் அணியினை பதினைந்து வருடங்களுக்கு பிற்பாடு இறுதிப் போட்டிக்கு கொண்டு வந்திருந்தார். அதே போன்று பத்து வருடங்களுக்கு பிற்பாடு இந்த கிங்ஸ் லெவன் பஞ்சாப் அணியினை அவர் இறுதிப் போட்டிக்கு வந்திருக்கின்ற இறுதிப் போட்டிக்கு கொண்டு வந்திருக்கின்றார். கப்பை வின்னு வின் பண்ணுவார்கள் இல்லை, அது ஒரு புறம் இருந்தாலும் சிரேஸ் ஐயர் மிகச்சிறந்த ஒரு தலைவர் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. அவர் போற பக்கமெல்லாம் தொட்டதெல்லாம் தங்கமா துலங்குன்னு சொல்லுவாங்க. அப்படி தொட்டதெல்லாம் தங்கமாவே இருக்குங்க. அவர் போற பக்கமெல்லாம் வெற்றியா தான் இருக்குது. அது இந்தியாவில் இடம்பெறுகின்ற உள்ளூர் போட்டிகளாக இருக்கலாம், ஐபிஎல் போட்டிகளாக இருக்கலாம், அவர் தலைமை தாங்கன்னா அவருக்கு தாங்க கப்பு, மத்தாக்கெல்லாம் விட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்ற மாதிரி நேற்று அதாவது வரலாறு அப்படி அமைந்திருக்கின்றது. பார்ப்போம். அதாவது இறுதிப் போட்டிக்கு வந்திருக்கின்றார்கள் ஆர்சிபி வெர்சஸ் பஞ்சாப் கிங்ஸ் அணியினர். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதல்ல துடுப்படுத்தாடிய எம்ஐ அணியினர் மும்பை இந்தியன்ஸ் மொத்தமாக இருநூத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். மும்பை இந்தியன்ஸ் வரலாற்றிலேயே இருநூத்தி மூன்று, அதாவது ஐபிஎல் வரலாற்றிலே மும்பை இந்தியன்ஸ் இருநூறுக்கு இருநூறு பிளஸ் இருநூறுக்கும் மேற்பட்ட ஓட்டங்களை பெறுமாக இருந்தால் அது மும்பை இந்தியன்ஸ் தான் வெற்றி பெறும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. வரலாறு அப்படித்தான் அமைந்திருந்தது. பதினெட்டு வருடம் காலமாக அந்த வரலாற்றினை மாற்றி அமைத்திருக்கின்றார் சிரேஸ் ஐயர். இல்ல இருநூறு பிளேஸுக்கு மேல மும்பை இந்தியன்ஸ் அடித்தாலும் நாங்க திரட்டி அடிச்சு அந்த வரலாறை மாற்றுவோம் என்பதாக மாற்றி இருக்கின்றார் என்பது. வெற்றியடைந்த பஞ்சாப் கிங்ஸ் அதே போன்று அதே போன்று அதனுடைய தலைவர் சிரேஸ் ஐயருக்கு எங்களுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதே போல மற்றொரு காணொலியோடு உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்களது விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.